இந்த வீடு 2019ஆம் ஆண்டு தந்தது. 75,000 ரூபாய் காசு தான் தந்தது.
சஜித் பிரேமதாசா இந்த வீட்டை வழங்கினவர்.
கணவர் இறந்து விட்டார். நான் எனது ரெண்டு பிள்ளைகளுடன் அம்மா அப்பாவுடன் தான் இருந்து வாழ்கிறேன்.
உள்ள காதுல தோடு இருந்தது வீட்டுக்காரருக்கு. இப்ப இந்த வீட்டு திட்டத்தால காதுல தோடு ஊத்தி இல்லை எங்களுக்கு.
பார்க்குறோம் அம்மா அப்பா அவர் நாங்கள் வயசு நாங்கள் ரெண்டு பிள்ளை கஷ்டம். அப்போ இந்த வீட்டு திட்டம் கட்ட முடியாம போச்சு எங்களுக்கு.
ஒரு குழந்தை கை குழந்தையா இருக்கும்போது, ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கும்போது அவர் இறந்துட்டார். என் தங்கச்சி தான் ஒரு அம்படையில் நான் தான் இவ்வளவு காலம் வச்சிருந்து வழி நடத்தி கொண்டு இருந்தேன். நாங்கள் ஆறு பிள்ளைகள் எங்களுக்கு இருக்குது. அவாட பிள்ளை தங்கச்சிட்ட பிள்ளையோட சேர்ந்து எட்டு பிள்ளை என்று இவ்வளவு காலம் எட்டு பிள்ளைகளை நாங்கள் 8 வருஷமா நாங்கள் பார்க்குறோம். நான் வேலைக்கு போறது, இவர் வேலைக்கு போறது, அப்பாவும் 65 வயசு. பிள்ளைகளை படிப்பிச்சு விடணும் வந்து ரெண்டு பிள்ளைகளையும் பழக்கணும். அப்பா இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அந்த வீட்டில் வச்ச உறுதியினை கூட நான் இன்னும் மீட்கவில்லை. அதை இவ்வளவு காலம் மீட்காத அது வட்டியுடன் கூடி அது கடைசியில இந்த வீட்டை விட்டு என்னை ஒழுப்புற அளவுக்கு வந்துட்டு அந்த காணி உறுதி நான் இன்னும் அதை மீட்கவே இல்லை.
மத்திய மாவட்டங்களில் அந்த பிரச்சனையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, இது சில வள பிடிக்கும் நான் வந்து அதுகளெல்லாம் பெரிய ஒரு கஷ்டமாக எங்களுக்கு அது பெரிய ஒரு கஷ்டமாக போச்சு. அது எல்லாம் அது பொலிட்டிக்கல் அரசியல் எல்லாம் அரசியல் வந்து தூர நோக்கம் இல்லாமல் தொடங்குறதானே அது வழங்க அடுத்த அரசாங்கம் மாறின உடனே அது அப்படியே நின்றுட்டு அதாலே ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் இந்த அரசாங்கம் அதில் நாங்கள் அதை கேட்டு கொண்டிருக்கிறோம். நெடுக நெடுக இப்படி மக்கள் இடம் பெறக்கூடாதுன்னு அதை செய்யலாம். மற்றது அது குடிசையில் இருந்தவையே நாங்கள் வீட்டு திட்டம் தாரம் கொண்டு தொடங்கி போட்டு பிறகு இடையில கைவிட்டது ஒரு பெரிய ஒரு அநீதி தான், அநியாயம் வேணும். அது எப்படி நன்கொடையாளர்கள் இருக்கின்ற பொழுது அதை நாங்கள் சில முக்கியமான ஆக வறுமையில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இருக்கும். அதே மாதிரி திரு சின்னையா அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டது போல சில உதவிகள் இருந்தால் நாங்களும் அந்த முயற்சி பண்ணி செய்யலாம். அது இருந்தால் அது சில மாகாண சபைக்கென்ற சில பெரிய அளவில் இல்லாட்டிலும் சில சில நிதிகள் இருக்கிற திருத்தங்களுக்கு இருக்குது. அப்போ அதை நாங்கள் இணைச்சி செய்யலாம். மிக கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு அதை நாங்கள் இணைச்சி செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே வருங்காலத்தில் அப்படி செய்தால் அதில் கூடுதலான இந்த மக்களுடைய பிரச்சனைகள் பெரிய தீர வேணும். அந்த இப்படியான அமைப்புகள் இருக்கிறது எங்களுக்கு ஒரு பலமும் இதையும் செய்ய முடிக்கலாம் என்ற ஒரு எண்ணமும் இருக்குது. 2026லும் அல்லது 27லுமாக செய்து முடிக்க முடியும். இந்த பின்தங்கின கிராமங்கள் இருக்கக்கூடாது.
இந்த மக்களின் எதிர்பார்ப்பு என்னன்றது ஆளுநருக்கு தெரியும்.
இப்படியான வேலைகளை ஆன்மீக அறக்கட்டளை நிதியம் செய்து வருகின்றது. அதன் ஒரு அங்கமாக மாயனார் அறக்கட்டளை நிதியம் அதற்கு உரிய அரவாசி நிதியையும் மிகுதி அரவாசி நிதியை ஆளுநர் செயலகமும் பொறுப்படுத்தி இந்த வேலை திட்டம் நடைபெற்று வருகின்றது.
இலங்கையில் இன்று வரை இருப்பிடம் இல்லாமல், ஒரு இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் இருக்கும் மக்கள் அதிகமாக வாழும் இடம்தான் இந்த வடமாகாணம். வடமாகாணத்திலே குறிப்பாக யுத்தத்துக்கு பின்பு இன்று வரை சரியான ஒரு இருப்பிடம் இல்லாமல், நிலையான இருப்பிடம் இல்லாமல் இருக்கும் மக்களின் தொகை அதிகமாகத்தான் இருக்கின்றன. இருந்தாலும் இவர்களுக்கான ஒரு நிலையான இடம் இன்று வரையும் வழங்கப்படுவது இல்லை என்பதற்கான காரணம் உண்மையிலே ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட வரும் இலங்கை போர் மற்றது இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலும் கூட இவர்களின் வாழ்வாதாரத்தில் இவர்களுக்கான ஒரு இருப்பிடத்தை சரியான முறையில் அமைத்து கொடுப்பது என்பது மிகவும் ஒரு கடினமான விடயமாகத்தான் இருக்கின்றன. 2019ஆம் ஆண்டு வடமாகாணத்தில் மட்டுமல்ல இலங்கை ஃபுல்லாவும் வழங்கப்பட்ட வீட்டு திட்டம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இன்று வரை அந்த வீட்டு திட்டத்திற்காக வழங்கப்பட்ட நிதி முழுமையாக இன்னும் கொடுக்கப்படவில்லை. உண்மையிலே இவ்வாறானவர்களின் நிலையை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட அனைத்து இடங்களையும் சரியாக இனங்கண்டு அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றது இந்த அறக்கட்டளை நிறுவனம். உண்மையிலேயே இங்கே யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல அனைத்து மாவட்டங்களிலும் இந்த அறக்கட்டளை நிறுவனம் தங்களது பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இன்றைய முருகப்பெருமானின் தைப்பூச நாளிலே ஒரு முழுமையான வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு ஆரம்ப கட்ட வேலையை ஆரம்பித்திருக்கின்றனர் இந்த அறக்கட்டளை நிறுவனத்தினர். உண்மையிலேயே இந்த மலையில் கொட்டும் மலையிலும் கூட வயோதிபர்கள் இந்த ஐயரை பாருங்கள், ஐயாவை பாருங்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கே வேலை செய்து வந்திருக்கிறாருன்னு சொல்லி உண்மையிலேயே சரியான முறைப்படி இந்த அறக்கட்டளையினர் தாங்கள் சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பது மறக்க முடியாத உண்மையாக இருக்கின்றன. இவ்வாறானவர்கள் செயற்பாடு தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். புலம்பெயர்ந்த அமைப்புகள், புலம்பெயர்ந்த நாட்டிற்கும் புலம்பெயர்ந்தவர்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்பதுதான் நமது நோக்கமாகவும் இருக்கிறது.
பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலசார பட்சிதம் விக்னேஸ்வர பாதபங்கயம். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை சிரமேற்கொண்டு இன்றைய தற்பூச இன்றைய நன்னாளிலே இந்த சேவைகளை நாங்கள் இங்கு செய்கின்றது மிக ஒரு மகத்தான ஒரு வரவேற்பாக இருக்கின்றது. வறுமைப்பட்ட கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த இப்படியான இந்த ஆன்மீக அறக்கட்டளை மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று சொல்லுகின்ற இந்த சேவைகளை இங்கே செய்திருக்கின்றார்கள். இது நல்ல முறையிலே நடந்து நல்ல முறையிலே வளர வேண்டும் என்று வேண்டி எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை நான் வேண்டுகின்றேன்.
நான் குடும்பசிட்டி மாவட்ட அதிபர், மகாயன ஆன்மீக அறக்கட்டளை நரிட்டான் மல்லாக பகுதியைச் சேர்ந்த திருமதி சர்விகா பிரதீபன் அவர்களுக்கு இந்த குறையான இந்த வீட்டை நிவர்த்தி செய்வதற்காக முயற்சி ஒன்று எடுத்துள்ளார்கள். அது இந்த தைப்பூச நன்னாளிலே அந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர் ஆண், அதாவது தனது கணவனை இழந்தவர். இப்படியான வேலைகளை ஆன்மீக அறக்கட்டளை நிதியம் செய்து வருகின்றது. அதன் ஒரு அங்கமாக மாயன அறக்கட்டளை நிதியம் அதற்கு உரிய அரவாசி நிதியையும் மிகுதி அரவாசி நிதியை ஆளுநர் செயலகமும் பொறுப்படுத்தி இந்த வேலை திட்டம் நடைபெற்று வருகின்றது. இது தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவுக்கு உட்பட்டது. ஆன்மீக அறக்கட்டளை நிதியம் திருவாளர் ஞானா சின்னையா அவர்களின் தலைமையில இப்படியான நற்பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. அவர்கள் வறுமைப்பட்ட குடும்பங்கள், ஆண் தலைமைத்துவம் இல்லாத குடும்பங்கள் மற்றும் இவ்வாறான அந்த குறை வீடுகளில் பொருளாதார வசதி குறைந்து அதை நிவர்த்தி செய்யாதவர்களுக்கு செய்து வருகின்றது. இது 2019ஆம் ஆண்டு அரசாங்கத்தின் வீடு திட்டத்திற்கு அமைய இந்த வீடு ஆரம்பிக்கப்பட்டு அரசாங்கங்கள் மாறி வந்தமையால் அந்த வீடு நிவர்த்தி செய்யப்படவில்லை. அப்ப இந்த ஆண் தலைமைத்துவத்தை இழந்த இந்த குடும்பத்திற்கு இந்த மகாயான அறக்கட்டளை நிதியம் அந்த பணியை முன்னெடுத்திருக்கின்றது ஆளுநர் செயலகத்தோடு இணைந்து. அப்ப மகாயான அறக்கட்டளை நிதியம் அரைவாசி நிதியையும் ஆளுநர் செயலகம் அரைவாசி நிதியம் பொறுப்படுத்து இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு முயற்சி செய்துள்ளார்கள். இதுக்கு முழு முயற்சியாக இருப்பவர் அமெரிக்காவில் வாழுகின்ற ஞானா சின்னையா அவர்கள். இந்த பணி நல்ல பணி, இது நிறைவாக நிறைவேறும் என நாங்கள் வாழ்த்தி நிற்கின்றோம்.
என்னுடைய பேர் பிரதீபன் சர்பிகா. நான் இந்த சின்ன வீட்டுல 3 வருஷ காலமா இருக்கிறேன். அக்கா வீட்டுல தான் இருந்தேன் நான் இவ்வளவு காலமும். இந்த வீடு 2019ஆம் ஆண்டு தந்தது. அது தந்து 75,000 ரூபாய் காசு தான் தந்து, அதுக்கு பிறகு மீதி கடன் பட்டு தான் இந்த வீடு கட்டி இதுவரைக்கும் அந்த கடனை நான் கட்டவே இல்லை. எனக்கு 2 பிள்ளைகள் இருக்கணும், அவை படிக்கணும். நாங்கள் இந்த சின்ன வீட்டுலான்னு கஷ்டப்பட்டு கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை. இப்போ இந்த வீடு ஆறுமுகம் அண்ணா அவர்களின் உதவியால் இந்த வீடு கட்டி புனரமைச்சு தாரதாக கூறி மகாஜன அறக்கட்டளை நிறுவனம் ஊடாக வந்து இந்த வீட்டினை கட்டி முடித்து தருவதாக கூறியிருக்கிறார்கள். கணவர் இறந்து விட்டார். நான் எனது 2 பிள்ளைகளுடன் அம்மா அப்பாவுடன் தான் இருந்து வாழ்கின்றேன். அவரின் உதவியில் தான் நான் இதுவரை காலமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த அறக்கட்டளை நிறுவனம் ஊடாக எனது இந்த வீட்டினை அரசாங்கத்தின் பொறுப்பில் இந்த வீட்டினை கட்டி முடித்து தருவதாக கூறியுள்ளார்கள். அமெரிக்காவில் வாழும் சின்னையா அவர்களுக்கு எனது இந்த வீட்டினை கட்டி முடித்து தருவதற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தைய அவன் குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு குழந்தை கை குழந்தையா இருக்கும்போது, ஒரு குழந்தை வயிற்று இருக்கும்போது அவர் இறந்துட்டார். இறந்த காரணத்தால நாங்கள்லாம் இப்போ அவ தங்கச்சி, எந்த தங்கச்சி தான் ஒரு அம்படையில் ஆகுது. நான் தான் இவ்வளவு காலம் வச்சிருந்து வழி நடத்தி கொண்டு இருந்த நாங்கள். இப்போ இந்த வீடு ஒன்று வந்ததால கடன் பட்டு தான் இந்த வீடும் கட்டினது.
சைத் பிரேமதாசா இந்த வீட்டை வழங்கினவர். அதை வழங்கி அவர் முற்றாக பூர்த்தி அளிக்கவில்லை. 75,000 ரூபாய் எங்களுக்கு தந்து நாங்கள் இருக்கும்போது ஒரு தோல்ல காதில் தோடு இருந்தது வீட்டுக்காரருக்கு. இப்போ இந்த வீட்டு திட்டத்தால காதில் தோடு உறுத்தி இல்லை எங்களுக்கு. ஏன்னா அதில் வச்சு தான் நாங்கள் மேல்படியை கட்டுவோம் என்று.
3 லட்சம் வச்ச உறுதி குடி எடுக்கிறேன். அந்த வீட்டால வச்சது புருஷன் இல்லாத ரீதியில வட்டி இல்லாத இடத்துல உலகத்துல வச்சாங்க. நம்பிக்கைக்கு கொடுத்துட்டு காசு வந்து வீடு கட்டினாங்க. இன்னும் அது உடி எடுக்கல. நாங்கள் 6 பிள்ளைகள் எங்களுக்கு இருக்குது. அவாட பிள்ளை தங்கச்சிட்ட பிள்ளையோட சேர்ந்து 8 பிள்ளை என்று இவ்வளவு காலம் 8 பிள்ளைகளை நாங்கள் 8 வருஷமா நாங்கள் பார்க்குறோம். படிப்பு செலவுல இருந்து எல்லாம் அவ வேலைக்கு போறையில பிள்ளைகளை பார்க்கணும். நான் வேலைக்கு போறது, இவர் வேலைக்கு போறது. அப்பாவும் 65 வயசு, அப்பாவாலேயும் இயன்றதை கொடுக்குறார். அவாவுக்கும் இயன்றதா எங்களால் இயன்றதை அவாவுக்கு செய்கிறோம். நானும் பிள்ளைகளை படிப்பிச்சு விடணும் வந்து 2 பிள்ளைகளையும் பழக்கணும். அப்பா இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இந்த அறக்கட்டளையானது வந்து நான் ஒரு தொடர்ந்து ஒரு 4 வருஷமாக நான் பயணித்துக் கொள்கிறேன். அது நான் ஒரு பங்காளியாக இருக்கிறது பெருமை கொள்கிறேன் என்றால், முதல்ல வந்து நான் வந்து எங்கள் ஊருக்குள்ள ஒரு பாம்பு கடிச்ச ஒரு கணவரை பாம்பு கடிச்ச நான் போச்சு. அவருக்கு ஒரு இதே வீடு சைத்தின வீடு தான் மட்டங்காட்டில் இருந்தது அந்த வீடு. அவர்களுக்கு நாங்கள் சீட்டு வாங்கி கூரை போட்டு அப்புறம் நாங்கள் அதுக்கு நிலையை அமைச்சு கொடுத்து நாங்கள் அதுக்கு ஒரு பாதுகாப்பாக கொடுத்து நாங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏழாவது பிள்ளைக்கு ஒரு 4,30,000 ரூபாய்க்கு தற்காலிக வீடு அமைத்து கொடுத்து நாங்கள். அதனைத் தொடர்ந்து ஒரு மூன்று இதே மாதிரி ஒரு கணவன் இழந்த அங்கே உன்னோட தங்கச்சி தான் அவாக்கு வந்து நாங்கள் ஒரு 9 லட்சம் ரூபாய் செலவழித்து ஒரு வீடு ஒன்று இந்திய சைத்தின வீடு வந்து லின்ற மட்டில் இருந்த அந்த வீட்டை வந்து நாங்கள் மட்டம் காட்டி கூரை போட்டு அவாக்கு உரிய அந்த கலர் நிலையை அமைச்சு முன்னுக்கு பூசி அவாக்குரிய வெள்ளையை நடத்தி கொடுத்து நாங்கள். அதுக்கப்புறம் வந்து சங்கானை சங்கரத்தில் வந்து ஒரு 4 வயசு பிள்ளைக்கு வந்து இந்த வேலி தூண்லேருந்து அவர் கால் அகற்றப்பட்டுள்ளது. அவருடைய கருத்து கொண்டு ஒரு அந்த சைத்தின வீடு வந்து ஒரு கிச்சன் அவைக்கிற சமையலறை இல்லை, அது அந்த வீடாகவே சமையலறை நான் கட்டி கொடுத்த நாங்கள். அதனைத் தொடர்ந்து மூலாயில் ஒரு பெண் தலைமை கணவன் இழந்து கணவன் விட்டுட்டு போனால 3 பிள்ளைகள் அவாக்கு வந்து 12 லட்சத்துக்கு உரிய அந்த வீடு இதே சைத்தின வீடு தான். அந்த வீட்டை அமைத்து ஆளுநர் கையால் கடந்த அக்டோபர் மாதம் கையளிச்சாங்க அந்த வீடு வந்து. அதுக்கப்புறம் வந்து சுதுமலையில் அதாவது வந்து 11 வருடமாக வந்து ஒரு 10க்கு 10 உள்ள இடத்துல வந்து 3 பிள்ளைகளோட அவைகள் வாழ்ந்து வந்தது. அவைக்கு சின்னையாவோட ஒரு மானிப்பா இந்து கல்லூரி அதிபர் அவர்கள் இனங்கண்ட அந்த குடும்பத்தை இனங்காட்டி அவர்களுக்கு வந்து 12 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு ஒன்று காட்டி கையளித்தது வந்து அது ஆளுநர் சீலாத்தில் வந்து கிறிஸ்துமஸ் ஆண்டு, இந்த கிறிஸ்துமஸ் ஆண்டு வந்து அது கையளிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடு துவங்கியிருக்கிறோம். இதையும் வந்து இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து ஒரு 14 லட்சம் ரூபா 14 லட்சம் வந்து நாங்கள் எஸ்டிமேட் போட்டிருக்கிறோம். அதில் அரைவாசி வந்து ஆளுநர் செயலகம் வந்து தாங்கள் தருவதாக உறுதியளித்தோம். இந்த வீடு சரியாக நாங்கள் அப்படி ஒரு கட்டத்தில் முடிவடைந்து முடிவடையும் பட்சத்தில் வந்து அடுத்த கட்டம் வந்து துணுக்காய் பிரதேசத்தில் வந்து ஒரு வீடு உண்டு சின்னையா சொல்லிக்க எனக்கு இந்த வீடு முடிஞ்ச உடனே வந்து துணுக்காய் பிரதேசம் அதாவது வந்து எங்கண்ட இந்த ஆர்மிகளோட வந்து தனியாக வந்து யாழ் மாவட்டம் மட்டும் இல்லை, முல்லைத்தீவு மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம், வவுனியா மாவட்டம், மன்னார் மாவட்டம், எல்லா மாவட்டத்திலும் வெளி மாவட்டம், அதே மாதிரி சிங்கள மாவட்டம் எல்லாம் வந்து இயங்குது. தனியாக வந்து தமிழ் மாவட்டம் மட்டும் இல்லை. இந்த கடந்த இயற்கை அனர்த்தத்தில் வந்து நாங்கள் இந்த ஆர்மியர் வந்து எல்லா பிரதேசம் வந்து எல்லா மாவட்டம் சிங்கள, இந்து மதம், முஸ்லீம் மதம், தமிழ், புத்திஸ்ட் மதம் வந்து பார்க்காம எல்லா மதத்தையும் வந்து எல்லா மதத்தையும் சமனாக கொண்டு எல்லாத்துக்கும் வந்து சரியான அடிப்படை வந்து உணவு, உடைகளோ மற்றது கட்டட உபகரணங்கள் எல்லாம் வந்து பாரபட்சம் பார்க்காம பயன்படுத்தப்பட்டது. அதே மாதிரி வந்து நாங்கள் ஒரு 1 லட்சம் ரூபாய்க்குள்ள ஆனைக்கோட்டை பிரதேசம், ஆனைக்கோட்டை எல்லா இதாக செய்து நான் ஒரு உணவுகளை கொண்டு வழங்கிக்கொள்ள நாங்கள். அதே மாதிரி இங்கால சிவரூபன் சார் வந்து மூலாய் ஜிஎஸ் வந்து அங்கே உள்ள பிரதேசங்களுக்கு ஒரு சாப்பாடை வழங்கியுள்ளார். அதே மாதிரி இது வந்து இந்த அறக்கட்டளை வந்து தனியாக வீடு மட்டுமில்லை, எல்லாத்தையும் வந்து செய்து கொடுக்குறார்கள். அதே மாதிரி இதை வந்து இதுக்கு பங்காளியாக இருக்கிற அனைவரும் வந்து இந்த வீரர்கள் செய்கிற இதுகளுக்கு உதவி செய்து மேலும் மேலும் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நடைபெறும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.